அனைவருக்கும் வணக்கம். UG-Tamil வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது இணையத்தமிழ். அறிவியலின் அதிவேக வளர்ச்சியால் இன்றைய உலகமே நம் கைக்குள் சுருங்கியுள்ளது. இந்த அறிவியலின் அதிநவீன கண்டுபிடிப்பே கணிப்பொறியாகும். நம்மால் தரப்படும் உள்ளீடுகளை பெற்றுக்கொண்டு நாம் விரும்பும் தரவுகளை மிக விரைவாக அளிக்கும் மின்னணு சாதனமே கணினி. இந்த கணிப்பொறி கல்வி முதலிடம் பெறுவதற்கு இணையம் என்ற தகவல் தொடர்பு முறையே காரணமாக இருக்கின்றது. தகவல் அறிதலும் தகவல் பரிமாற்றமுமே இந்த இணையத்தின் முக்கிய பணியாக இருக்கின்றது. அவரவர்களுடைய மொழியில் இந்த தகவலை பரிமாற்றம் செய்கிறதுனால தான் இந்த இணையம் ரொம்ப வேகமாக ரொம்ப எளிமையாகவும் செயல்படுது. இந்த இணையத்தினுடைய பயன்பாடு தமிழர்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக உருவாக்கப்பட்டது தான் இணையத்தமிழ். முதல்ல இணையம்னா என்னன்னு பார்க்கலாம். இன்டர்நெட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆங்கில சொல்லிலிருந்து தான் இணையம் அப்படின்ற தமிழ் சொல் உருவாக்கப்பட்டுச்சு. இந்த இன்டர்நெட் அப்படின்ற இந்த சொல்லை வந்து நம்ம ரெண்டாக பிரிச்சோன்னா இன்டர் நெட் அப்படின்னு ரெண்டாக பிரியும். இந்த இன்டர் அப்படின்ற அந்த சொல்லுக்கு ஒரே தன்மையுடைய பல பொருட்களினுடைய தொகுதியை குறிக்கும். எடுத்துக்காட்டாக பல நாடுகளை குறிப்பிடுறதுக்கு இன்டர்நேஷ்னல் அப்படின்னு சொல்கிற மாதிரி, பல மாநிலங்களை குறிப்பிடுறதுக்கு இன்டர் ஸ்டேட் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இந்த இன்டர் அப்படின்றது பல தொகுதிகளை, பல பொருட்களுடைய தொகுதிகளை வந்து குறிப்பிட பயன்படுத்தப்படுது. அதே மாதிரி நெட் அப்படின்னா வலைன்னு பொருள். நெட்வொர்க் அப்படின்னு சொல்லும் பொழுது இது ஒரு கட்டமைப்பு அப்படின்ற அதனுடைய ஒரு சுருக்கமாகத்தான் இந்த நெட் அப்படின்ற சொல் பயன்படுத்தப்படுது. அப்படின்னா ஒரு கட்டமைப்பில் பல கணிப்பொறிகளை ஒன்றாக இணைச்சி அதை ஒரு பொது நோக்கத்திற்காக பயன்படுத்துகிறதும், அந்த பொருட்களுக்கு இடையில் ஒரு தகவல் பரிமாற்றம் செய்து கொள்கிறதுமே இந்த நெட்வொர்க் அப்படின்ற இந்த கட்டமைப்பு. இப்போ இந்த ரெண்டு சொல்லையும் இணைச்சி பார்த்தோன்னா ஒரு கட்டமைப்புகளுக்கான கட்டமைப்பு அப்படின்ற ஒரு பொருளை கொடுக்கும். அதாவது உலகத்தில் பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய கணிப்பொறி சார்ந்த கட்டமைப்பையே நம்ம இணையம்னு சொல்கிறோம். இதில் தனித்தனி கணினிகளையும் இணைத்து நம்ம பயனடைய முடியும். அதே மாதிரி கணிப்பொறிகளுடைய உலகளாவிய வலையமைப்பு தான் இந்த இணையம். இது உலகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான கணிப்பொறிகள் இந்த இணையத்தில் இணைக்கப்பட்டு தங்களுக்குள் தகவல்களை பரிமாறிக்கொள்கின்றன. அடுத்து இணையத்தினுடைய தோற்றம் பற்றி பார்க்கலாம். இந்த தகவல் தொடர்புக்காக அட்லாண்டிக் கடலில் 1858ஆம் ஆண்டு ஒரு கேபிள் வந்து நிறுவப்பட்டுச்சு. இது சில நாட்கள் மட்டுமே அங்கே செயல்பட்டுச்சு. இதுதான் தகவல் தொடர்பு வரலாற்றில் முதல் சாதனையாக அமைஞ்சுது. இதுக்கப்புறம் 1957ஆம் ஆண்டு சோவியத் யூனியன் வந்து ஸ்புட்னிக் அப்படின்ற செயற்கைக்கோளை விண்ணில் பறக்க விட்டுச்சு. அப்போது இதை பார்த்த அமெரிக்க அதிபர் ஐசன் ஹோவர் அப்படின்றவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா அர்பா ARPA அப்படின்னு சொல்லக்கூடிய ஆராய்ச்சி அமைப்பை உருவாக்க ஆணையிட்டார். இது சில ஆண்டுகளுக்கு பிறகு அமெரிக்க இராணுவத்துறையில் கணிப்பொறியினுடைய பயன்பாட்டை மேம்படுத்தக்கூடிய ஆராய்ச்சியில் இந்த அர்பா இறங்குச்சு. 1962இல் தொடங்கிய இந்த ஆராய்ச்சியில் டாக்டர் JCR Licklider அப்படின்னு சொல்லக்கூடியவர் இதற்கு தலைமையேற்றார். அந்த சமயத்தில் போர் வந்து எதிரிகளுடைய குண்டு வீச்சுனால இந்த நெட்வொர்க்கினுடைய ஒரு பகுதி வந்து சிதைய நேரிட்டாலும் மீதி பகுதியை எந்த விதமான சிக்கலும் இல்லாமல் செயல்படணும் அப்படின்றதே இந்த அர்ப்பாவினுடைய நோக்கமாக இருந்துச்சு. இந்த கோட்பாடுகளுடைய அடிப்படையில் 1968ஆம் ஆண்டு இங்கிலாந்து நாட்டின் இயற்பியல் ஆய்வுக்கூடம் வந்து முதல் சோதனை நெட்வொர்க்கை நிறுவுச்சு. இதன்படி 1969இல் ARPANET, the Advanced Research Projects Agency Network அப்படின்றது அமைக்கப்பட்டுச்சு. இதுக்கப்புறம் அர்ப்பாநெட்டினுடைய சிறப்பால் பல்கலைக்கழகங்கள் இதனோட இணைஞ்சி செயல்பட தொடங்குச்சு. 1971லேருந்து மின்னஞ்சல் அனுப்பப்பட்டுச்சு. இந்த இணையம் மூலயமாக மின்னஞ்சல் அனுப்பப்படுது. இதுக்கப்புறம் இந்த அர்ப்பா நெட்வொர்க் மூலமாக இந்த அறிவியல் அறிஞர்கள் தங்களுக்குள்ளார இந்த கருத்துக்களை பரிமாறிக்கிறதுக்கான ஒரு தொடர்பு ஊடகமாக இதை பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. இதனால் 1984இல் அர்ப்பா நெட் அப்படின்றது ரெண்டு நெட்வொர்க்கிலாக பிரியுது. இதில் ஒன்று வந்து மில் நெட் அப்படின்னும், அது இராணுவத்திற்காகவும், அர்ப்பா நெட் அப்படின்றது உயர்தர ஆராய்ச்சிக்காகவும் பிரிக்கப்பட்டுச்சு. இதுக்கப்புறம் பல பல்கலைக்கழகங்களும் இந்த அர்ப்பா நெட்டை பயன்படுத்துகிறாங்க. இதனால் அர்ப்பா நெட்டினுடைய செயல்பாடுகள் பரவலாக உலகம் முழுவதும் பரவுது. தொடக்க காலத்தில் மின்னஞ்சல் அனுப்புறதுக்கு மட்டுமே பயன்படுத்தப்பட்ட இந்த இணையம்ன்றது படிப்படியாக வளர்ச்சி அடைஞ்சு செய்திகளை பெறக்கூடிய ஆற்றல் மிகு சாதனமாக உருவாகுது. இந்த மாதிரி மேசை கணினிகளுடைய கண்டுபிடிப்பு வந்ததுக்கு பின்னாடி இந்த கணிப்பொறியினுடைய வலையமைப்புன்றது வந்து வேகமாக வளர தொடங்குது. இந்த மேசை கணிப்பொறிகளை கொண்டு அமைக்கப்பட்ட வலையமைப்புகளை வந்து குறும்பரப்பு வலையமைப்பு, அதாவது LAN, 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 local area network அப்படின்னு சொல்கிறாங்க. நகர்பரப்பு வலையமைப்பு MAN, MAN, medium area network அப்படின்னு சொல்கிறதும், பெரும்பரப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வலையமைப்புக்கு வேன், வைடு ஏரியா நெட்வொர்க் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று விதமான செயல்படக்கூடிய எல்லை வரம்புகளுக்கு ஏற்ப வெவ்வேறு அமைப்புகளை கொண்ட கணிப்பொறி வலையமைப்புகள் வந்து வடிவமைக்கப்படுது. இந்த இணையத்தினுடைய கண்டுபிடிப்புனால கணிப்பொறியில் பல்வேறு வளர்ச்சி மாற்றங்கள் உண்டாகுது. அதனால் இந்த இணையத்தினுடைய ஆற்றலை பயன்படுத்தக்கூடிய வகையில் டிம் நெர்னஸ்லீ அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த உலகம் தழுவிய இணையதளம் அப்படின்னு ஒன்றை உருவாக்குறாரு. இதுதான் WWW அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய வேர்ல்டு வைடு வெப் அப்படின்ற நெட்வொர்க்கு. இது ஜெனீவாவில் இருக்கக்கூடிய CERN, CERN அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சோதனை கூடத்தில் அறிவுரையாளராக இருந்த டிம் நெர்னஸ்லி அப்படின்றவர் வந்து ஹைப்பர் லிங்க், அதாவது மீ இணைப்பு, இது மூலமாக உலகளாவிய வலையமைப்பை உருவாக்க முடியும், அதில் செய்திகளை பரிமாறிக்க முடியும் அப்படின்ற விஷயத்தை வந்து கண்டுபிடிக்கிறாரு. பெர்னஸ் லீ அப்படின்றவர் வந்து 1991ஆம் ஆண்டு இதை தொடங்கி வைக்கிறாரு. தொடக்கத்தில் மின்னஞ்சல் அனுப்புறதுக்கு மட்டுமே பயன்படுத்தப்பட்ட இந்த இணையம் இன்றைக்கி தரவுத்தளம், இணைய வலைதளம், இணைய இதழ், இணைய வணிகம், இணைய விளையாட்டு, இணைய நூலகம், இணைய வழி கல்வி, சமூக வலைதளங்கள் என பல பரிமாணங்கள் கண்டு மனித வளர்ச்சியில் தவிர்க்க முடியாத ஒரு அங்கமாக விளங்குகிறது. அடுத்து இந்தியாவில் இந்த இணையத்தினுடைய தோற்றத்தை பற்றி பார்க்கலாம். உலக நாடுகள் பலவற்றிலும் இந்த இணைய சேவை பரவலாக இருந்த காலகட்டத்தில் இந்தியாவில் முதன் முதலாக 1995ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இந்த இணையம் தொடங்கி வைக்கப்பட்டது. முதல்ல 6 நகரங்களில் மட்டுமே இது தொடங்கப்பட்டது. விதேஷ் சஞ்சார் நிகம் லிமிடெட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இணைய இணைப்பு வழங்கும் சேவையாளராக இந்த ஒரே ஒரு நிறுவனம் தான் முதல்ல இருந்துச்சு. அதுக்கப்புறம் 1998ஆம் ஆண்டிலிருந்து தனியாருக்கும் இதுக்கான உரிமம் வழங்கப்பட்டுச்சு. 1999இல் வெப்துனியா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்திய மொழிகளில் முதன் முதல்ல இந்தி மொழியில் தான் இந்த இணைய சேவை அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. அதற்கு பிறகு இந்த இணையத்தினுடைய பயன்பாடு மற்றும் இதனுடைய வளர்ச்சிக்காக 2000இல் இந்திய பாராளுமன்றத்தில் தொலைத்தொடர்புக்கான வரைமுறை சட்டம் இயற்றப்பட்டது. முதல்ல 4.5 கோடியில் யாஹூ அப்படின்னு சொல்லக்கூடிய எம்எஸ்என் நிறுவனம் வந்து இணைய சேவையை விரிவுபடுத்தியது. 2001ஆம் ஆண்டு இந்திய ரயில்வே துறை இணைய வழி பயணச்சீட்டு பதிவினை தொடங்கி வச்சுது. இதுக்கப்புறம் படிப்படியாக வங்கி, விமான சேவை, இணைய பயன்பாடு அப்படின்னு சொல்லிட்டு இது கொஞ்சம் கொஞ்சமாக விரிவடைஞ்சுது. இன்றைக்கி இந்தியாவில் இணைய சேவை பெரும்பாலான இந்திய மொழிகளில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அடுத்து இணைய தமிழின் தோற்றம் பற்றி பார்க்கலாம். இந்த உலக நாடுகளில் பரவி இருக்கக்கூடிய இந்த தமிழர்கள் தங்களுடைய மொழியை மறந்து, தங்களுடைய பண்பாட்டை இழந்து பல இடங்களில் சிதறி கிடக்கிறாங்க. இவங்க எல்லாரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு விஷயம் மொழி அப்படின்றது மட்டும்தான். புலம்பெயர்ந்து வாழக்கூடிய இந்த தமிழர்கள் தங்களை ஒன்றிணைத்து கொள்ள தமிழை இணையத்தில் தோற்றம் பெற செய்யணும் அப்படின்ற அந்த முயற்சியில் ஈடுபடுறாங்க. அந்த முயற்சியினுடைய விளைவாகத்தான் இன்றைக்கு இணைய பயன்பாட்டில் தமிழ் தலை சிறந்து விளங்குது. 1975இல் பர்சனல் கம்ப்யூட்டர் சொல்லக்கூடிய இந்த தனி மனித கம்ப்யூட்டர்கள் கண்டுபிடிக்கப்பட்டதுக்கு பிறகு ஒவ்வொருத்தருக்கும் தங்களுடைய மொழியை கணினியில் பார்க்கணும் அப்படின்ற ஆர்வம் ஏற்படுது. இதனால் இதற்கான ஆராய்ச்சிகள் 1980கள்லேருந்தே தொடங்குது. அதாவது தமிழ் எழுத்துருக்களை அதனுடைய குறியாக்க முயற்சிகளை வந்து உள்ளீடு செய்வதற்கான முறைகளை ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க. இது உலகம் முழுவதில் இருக்கக்கூடிய பல்வேறு தமிழறிஞர்கள் 1984லேருந்து 95 வரைக்கும் அவரவர்களுக்கான தனித்தனி குறியீட்டு முறையை வந்து அமைச்சு அந்த எழுத்துருக்களை விசைப்பலகைகளில் அமைத்து அதை கணினியில் வந்து பதிவு செய்கிற வேலைகளில் ஈடுபட்டாங்க. இதனுடைய விளைவாக முத முதல்ல தமிழை இணையத்தில் கொண்டு வந்தவர் வந்து சிங்கப்பூரை சார்ந்த நா. கோவிந்தசாமி அப்படின்றவர் தான். இவர் வந்து 1995ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் சிங்கப்பூர் அதிபர் தொடங்கி வச்ச Journey Words Home and Nation Anthology of Singapore Poetry 1984லேருந்து 95 வரை அப்படின்ற இந்த 4 தேசிய மொழி கவிதைக்கான வலைதளத்தில் தான் முதன் முதல்ல இந்த தமிழ் இணையதளத்தை தோற்றுவிக்கிறாங்க. கணியன் அப்படின்ற பெயரில் அமைஞ்சது இது. இவரே தமிழ் இணையத்தின் தந்தை அப்படின்னும் போற்றப்படுறாரு. அடுத்து இணைய செயல்பாடு. ஒரு இணைய செயல்பாடை பெறுறதுக்கு நமக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணிப்பொறி, தொலைபேசி இணைப்பு மோடம். இந்த தொலைபேசி இணைப்பு வழியாக நம்மளுடைய கணிப்பொறியை இந்த மோடத்தினுடைய துணையினால் தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு கணிப்பொறியோட தொடர்பு ஏற்படுத்தி கொள்ள முடியும். இந்த தொலைபேசி இணைப்பு அப்படின்றது வந்து மின்காந்த அலைகளாக இருக்கும். இதை வந்து அனலாக் அப்படின்ற இந்த சமிக்ஞையை தான் இது ஏற்றுக்கும். இந்த மாதிரி தொலைபேசி இணைப்பு மூலமாக வரக்கூடிய தகவல்களை டிஜிட்டலாக கணிப்பொறிக்கு அனுப்புவதற்கு தான் இந்த மோடம் அப்படின்ற இந்த கருவி ஒரு மொழிபெயர்ப்பியாக செயல்படுது. ஆனால் இன்றைக்கி இந்த தொலைபேசி இணைப்பு, மோடம் இது எதுவுமே இல்லாமலே இன்றைக்கி இணைய வழி சேவையை நம்மளால் பெற முடியும். அந்த அளவிற்கு இந்த தகவல் தொழில்நுட்பம் வேகமாக வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இன்றைக்கி பல நிறுவனங்களும் இந்த இணைய இணைப்புக்கு டேட்டா கார்டை கொடுக்குறாங்க. இந்த டேட்டா கார்டை நம்ம கணிப்பொறியில் இணைச்சி பயன்படுத்திக்கலாம். கணிப்பொறி அப்படின்னாலே ஆங்கிலத்தில் தான் இயங்கக்கூடியது அப்படின்னு நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு கணிப்பொறி அப்படின்னா அது எண்கள் அடங்கிய குறியீடுகளை கொண்டு தான் இயங்குது. அதாவது 0, 1 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இரும எண்கள், பைனரி நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எண்கள் மூலமாகத்தான் இந்த கணிப்பொறி செயல்படுது. இதுக்கு ஆங்கிலமோ தமிழோ வேறு எந்த மொழிகளோ தெரியாது. நமக்கு தேவையான எல்லா தரவுகளையும் தகவல்களையும் அது எண்களாகத்தான் சேமிக்கும். இந்த கணிப்பொறி நாம் கொடுக்கின்ற கட்டளைகளுக்கு ஏற்ப செயல்படுகின்ற சிந்திக்கும் திறன் அற்ற ஒரு பொறி. அப்போது ஒரு மொழியை நம்ம இந்த கணிப்பொறியில் பயன்படுத்தணும் அப்படின்னா அந்த மொழியினுடைய ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு எண்ணை வந்து நிர்ணயிக்கணும். இந்த மாதிரி நிர்ணயிக்கக்கூடிய முறைக்கு தான் குறியீட்டு முறை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது ஒரு மொழியை கணிப்பொறியில் பயன்படுத்தணும் அப்படின்னா அந்த மொழிக்கு ஒரு குறியீட்டு முறையும் அதற்கு ஏற்ற ஒரு எழுத்துருவும் இருந்தால் போதும், அந்த மொழி கணிப்பொறியில் பயன்படுத்த முடியும். இந்த மாதிரி கணிப்பொறியில் தமிழை உருவாக்கணும்னு சொல்லிட்டு இந்த உலகம் முழுசும் பரவி இருக்கக்கூடிய இந்த கணினி தமிழ் வல்லுநர்கள் வந்து பல்வேறு முயற்சிகளை மேற்கொள்கிறாங்க. இதனால் பல இடங்கள்லேயும் கணினி வல்லுநர்களை ஒன்றிணைச்சி கருத்தரங்குகள், மாநாடுகள் நடத்தி தமிழ் எழுத்துருக்களை கண்டுபிடிக்கிறாங்க. அதை கணினியில் பதிவு செய்வதற்கான முறைகளையும் கண்டுபிடிக்கிறாங்க. இப்போது இந்த எழுத்துருக்களை கண்டுபிடிச்சாலும் இந்த விசைப்பலகைன்னு சொல்லக்கூடிய இந்த கீபோர்டு வந்து ஒரே மாதிரியான கீபோர்டாக இல்லாமல் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு விதமான கீபோர்டை வந்து பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. இதை முறைப்படுத்துறதுக்கு 1999ஆம் ஆண்டு பிப்ரவரி 8ஆம் தேதி சென்னையில் 2ஆம் தமிழ் இணைய மாநாடு நடக்குது. இந்த மாநாட்டில் ஒரே மாதிரியான விசைப்பலகையை தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மென்பொருள் தயாரிப்பாளர்களுடைய ஆலோசனைப்படி தமிழக அரசு வடிவமைத்து தருது. இந்த சமயத்தில் தான் மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் விண்டோஸில் தமிழை பயன்படுத்த துவங்குச்சு. தமிழ் மென்பொருள் நிறுவனங்களும் ஆராய்ச்சியாளர்களும் பெரும் எண்ணிக்கையில் தமிழ் எழுத்து வடிவங்களை கணிப்பொறியில் அளிக்க தொடங்கினாங்க. அதே மாதிரி கூகுள் நிறுவனம் அறிமுகப்படுத்திய டிரான்ஸ்லிட்ரேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ் பயன்பாட்டை பொதுமக்களுக்கு கொண்டு வந்து சேர்த்தது. அடுத்து மின் தமிழ் எழுத்துரு. இந்த ஆங்கில விசைப்பலகை உலகம் முழுக்க ஒரே அளவில் இருக்கிறதுனால தமிழ்லையும் அந்த மாதிரி உருவாக்கணும் அப்படின்ற முயற்சியில் ஈடுபட்ட இந்த அரசு யுனிகோட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருங்கிணைந்த எழுத்து விசைப்பலகையை உருவாக்குறாங்க. இதே மாதிரி மதுரை தமிழ் இலக்கிய மின் தொகுப்பு திட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய மதுரை ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அமைப்பு மூலமாக தமிழில் மின்னூல்களை வந்து உருவாக்குறாங்க. அதே மாதிரி சென்னை லைப்ரரி அப்படின்னு சொல்லக்கூடிய இணையதள பக்கத்துலேயும் பல தமிழ் நூல்கள் மின்னுருவாக்கம் செய்யப்படுது. அழகி, மயிலை தமிழ், முரசு, அஞ்சல், ஆறாம் திணை, திருவள்ளுவர், எழில்நிலை, தமிழன், கணியன் அப்படின்னு பல எழுத்துக்கள் தமிழுக்காக உருவாக்கப்படுது. இது எல்லாத்தையுமே ஒருங்கிணைச்சு ஒரே எழுத்துரு செய்கிறது தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய தமிழ் இணையத்தினுடைய மிகப்பெரிய வேலையாக இருக்குது. அடுத்து இணைய இதழ்கள். இணையத்தில் மட்டுமே வரக்கூடிய இந்த இதழ்களை இணைய இதழ்கள் அப்படின்னு சொல்கிறோம். பத்திரிக்கை, புத்தகம் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக இல்லாமல் இந்த மாதிரி இணைய இதழ்கள் வந்ததுக்கு பிறகு பல எழுத்தாளர்கள் உருவாகிறாங்க. அந்த மாதிரி தமிழில் வந்த சில இணைய இதழ்களை பார்க்கலாம். Thinnai.com, Pathivugal.com, Athisha online.com, Varpu.com, Nilacharal.com, Varalaru.com என பல இணைய இதழ்கள் தமிழில் இருக்குது. இது வந்து அதிகமாக பண செலவு இல்லாமல் நிறைய வாசகர்கள்கிட்ட எளிமையாக கொண்டு போய் சேர்க்க முடியும். ஒரு நாள் வழி, ஆசிரியர் வழி, பொருண்மை வழி என பல வகையில் நமக்கு தேவையான விஷயங்களை தேடி கண்டுபிடிக்க முடியும். தமிழில் வரக்கூடிய நாளிதழ்கள் எல்லாமே தம்முடைய தளங்களை இணையதளத்தில் பரவ விட்டுருக்கு. அதனால எளிமையாக எல்லா உலகம் பூரா பரவி இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் கிடைக்கக்கூடியதாக இந்த இதழ்கள் இருக்குது. அடுத்து உலக நிறுவனங்கள் Yahoo.com, MSN, Webdunia, Google இது எல்லாமே தமிழ் செய்தித்தளங்களை கொண்டிருக்குது அப்படின்றதே தமிழ் மொழிக்கு தரப்படக்கூடிய முக்கியத்துவத்தை காட்டுது. இந்நேரம்.com, அதிகாலை.com இந்த மாதிரியான வெப்தளங்கள் கூட தமிழில் செய்திகளை கொடுக்குது. இன்றைக்கி இருக்கக்கூடிய செய்தி சேனல்களை கூட நம்ம இணையத்தின் வழியாக நேரடியாக காண முடியுது. தமிழ் இணைய வளர்ச்சியில் எளிமையாகவும் அழகாகவும் தனக்கான பக்கத்தை தாங்களே உருவாக்கிக்கிற மாதிரி கொண்டு வரப்பட்டது தான் பிளாக் ஸ்பாட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வலைப்பூக்கள். உலக நாடுகள் மாதிரி இல்லாமல் ஃபேஸ்புக், ட்விட்டர் எல்லாம் வந்ததுக்கு பின்னாடி கூட இந்த வலைப்பூக்களுக்கான மதிப்பு தமிழ் சூழலில் அப்படியே இருக்குது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அடுத்து இணைய அரங்கங்கள். நம்ம மற்றவங்க கிட்ட சொல்ல நினைக்கக்கூடிய கருத்துக்கள் அல்லது கலந்துரையாட நினைக்கிறத பகிர்ந்துக்கிறதுக்கான ஒரு இணைய அரங்குகள் இந்த இணையதளத்தில் காணப்படுது. குறிப்பாக கருத்து, தமிழ் மையம் இந்த மாதிரியான இணைய அரங்குகள் எண்ண பரிமாற்றங்களுக்கு மிகவும் துணையாக இருக்குது. இன்றைக்கி என்னென்ன இணையம் சார்ந்த தமிழ் பணிகள் செய்யப்பட்டு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விசைப்பலகைன்னு சொல்லக்கூடிய கீபோர்டு வெவ்வேறாக இருப்பது தான் தமிழினுடைய இணைய வளர்ச்சிக்கு தடையாக இருக்குது. அந்த தடையை உடைப்பதற்கான முயற்சிகள் தான் இப்போது நடைபெற்று வருது. அது மட்டும் இல்லாமல் ஆங்கிலத்தில் தானாகவே தட்டச்சு செஞ்சதை திருத்தக்கூடிய ஆட்டோ கரெக்ஷன் இருக்கிற மாதிரி தமிழ்லையும் தட்டச்சு செய்யும் பொழுது அதை திருத்துறதுக்கான மென்பொருள்கள் கண்டுபிடிக்கப்பட்டு வருது. இனி வரும் காலத்தில் இந்த இணைய தமிழ் உலகம் என்பது மேலும் சிறப்பாக வெற்றி நடை போடும் என்பது உங்களை மாதிரியான இளைஞர்கள் கையில் தான் இருக்குது. இது வரைக்கும் இணையத்தில் தமிழினுடைய நிலை என்ன அப்படின்றத பற்றி நம்ம பார்த்தோம். இனி அடுத்த வகுப்பில் வேறொரு பாடத்தோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.